ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமந்தா பற்றி தான் பார்க்க போகிறோம். சமந்தா இப்போ பயங்கரமான குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்னு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, இவங்களுக்கு நாளுக்கு நாள் பட வாய்ப்புகள் குறைஞ்சிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு கை கொடுக்கும் நினைச்சு நடித்த ரெண்டு மூணு படங்கள் வந்துட்டு பயங்கரமான ஃப்ளாப். ஸோ இந்த காரணத்தினாலேயே இவங்களுடைய படங்களுக்கு தற்போது அந்த அளவுக்கு வரவேற்பே கிடையாது. இதனால பட வாய்ப்பும் இவங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதுக்கப்புறமா இவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. நாகை சைதன்யாவை தான் முதல்ல கல்யாணம் பண்ணாங்க. ஆஃப்டர் that divorce வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப கவர்ச்சியாக நடிச்சாங்க. இப்போ நாகை சைதன்யா வந்துட்டு இரண்டாவது திருமணத்தை பற்றி அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஆல்ரெடி அவருக்கு என்கேஜ்மெண்ட்டும் ஆயிடுச்சு, செகண்ட் என்கேஜ்மெண்ட்டும் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் நினைச்சு பயங்கரமான டிப்ரெஷனில் இருக்காங்களா சமந்தா. எல்லாத்துக்கும் மேலே இவங்களுக்கு வந்துட்டு ஒரு நோய் இருக்குன்றது உங்களுக்கே தெரியும், தோல் சம்பந்தப்பட்ட நோய். ஸோ அந்த நோயால் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து இவங்களை வந்துட்டு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமந்தா ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இருந்ததை விட பயங்கரமாக ஒல்லியாயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு எலும்பு தோலுமா எலும்பு தெரியாத அளவுக்கு ஒல்லியாயிட்டாங்க. ஸோ இது காரணம் கூட வந்துட்டு சமந்தா அதிகமாக குடிக்கிறது தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பல பேர் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அப்பப்போ வந்துட்டு அவங்க ஃபாரின் போகிறப்ப இல்லைனா வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறப்ப அந்த புகைப்படங்களும் சமூக வலைத்தளத்தில் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஸோ குடிப்பழக்கத்தால் நிறைய நடிகைகள் வந்துட்டு சினிமா வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க. ஸோ சமந்தா வந்துட்டு மறுபடியும் அதே நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சென்னை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.